ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி ரம்ஜான் முதல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் ரம்ஜான் ஸ்பெஷல் என்னன்னு காட்டுறேன். என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து பிரியாணி வந்திருக்கு. பாருங்கள், எத்தனை பேர் வீட்டில் இன்றைக்கி சமைக்கவே வேண்டாமா, நீங்கள் நேற்றே சொல்லிட்டேன் என் பையன், சமைக்காதீங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, பிரியாணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எத்தனை பிரியாணி வந்திருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, தயிர் வெங்காயம். அடுத்தது இன்னொரு பையன், இங்கே பாருங்கள், மட்டன் பிரியாணி, இதுவும் மட்டன், ரெண்டு மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு, தாளிச்சா. அடுத்தது இன்னொரு ஃப்ரெண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வெங்காயம், மட்டன் பிரியாணி, 65 ஒரு பீஸ் இருக்குது அதில். இங்கே பாருங்கள், மட்டன் பிரியாணி 65. இது ரெண்டும் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில், இது ரெண்டும் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில், இது ஒரு ஃப்ரெண்டு வீட்டில். இது பாருங்கள், என் ஃப்ரெண்ட், என் பொண்ணு ஜிம்முக்கு போகிறா. அந்த பொண்ணு வந்து அவளுக்கு அங்கே ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஆன்ட்டி ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்க வந்து இப்போ கொடுத்துட்டு போனாங்க மட்டன் பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமைக்கவே இல்லை. இன்றைக்கி சமைக்காமல் இன்றைக்கி சிக்கன் மட்டன்லேயே மட்டன் பிரியாணி. என் பையன் சொன்னான், டே போடா நீ சொன்னேன்னு செய்யாமலா இருக்கிறதுன்னு. உண்மையாவேம்மா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி பாருங்கள், தாளிச்சா, தயிர் வெங்காயம் எல்லாம். இப்போ சாப்பிட்றதுக்கு தான் எங்களுக்கு வயிற்றில் இடம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருக்கு. ஆக்சுவலாக இன்னொரு பையன் வேறு வருவான், அவன் 4 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். அந்த வீடியோ உங்கள்கிட்ட காட்டுறேன். பிரியாணி சாப்பிட போகிறோம், ரொம்ப பசிக்குது. என் பிள்ளைங்களாம் ரெடியாக உட்காந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி இதையும் பிரித்து காமிச்சலாம். இதுவும் மட்டன் பிரியாணி தான் பாருங்கள். ஓ, முட்டை ஒன்று குறையா இருந்தது, அவங்க முட்டையெல்லாம் முதல்ல வச்சு விட்ருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு பேர் வீட்டிலேருந்து வரும். அந்த பசங்க கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், 3:30 வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். இன்னொரு பையன் வந்துகிட்டு இருக்கான். அதே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். Okay friends, bye. Friends, என் பையனோட ஃப்ரெண்டு வந்து பிரியாணி கொண்டு வருவான், இன்னும் 2 பேர் கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ பாருங்கள், ஒருத்தன் கொண்டு வந்துட்டான், இன்னொருத்தன் வரல, இனிமேல் தான் வந்துட்டுருக்கான். பாருங்க, மட்டன் பிரியாணி, சிக்கன் 65. நான் பிரிக்கலை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இருக்கட்டும், ஈவினிங் தான் சாப்பிட்ணும். ஏன்னா எங்களாம் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அப்பா கொண்டு வந்த 6 பிரியாணிலே மிச்சம் அப்படியே எல்லாம் இருக்குது. இப்போ இந்த பிரியாணி வேறு கொண்டு வந்திருக்கான் இந்த பையன். தயிர் வெங்காயம், தாளிச்சா எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த பையன் வீட்டில் சூப்பராக செய்வாங்க பாயாசம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாயாசம் நான் எடுத்துகிட்டு வரல ஆண்டி, நான் இன்னும் எடுத்துகிட்டு வரல, இப்போ போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இப்போ என் பையனையும் கூட கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போய் ஆண்டி பாயாசம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுக்க போயிருக்கான். அவங்க ஸ்பெஷல் நல்லாயிருக்கும் அந்த பாயாசம், ரவா பாயாசம் செய்வாங்க, நல்லாயிருக்கும். இது மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, தாளிச்சா, தயிர் வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பையன் கொண்டு வருவான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கொண்டு வந்ததுலேயே நாங்கள் மத்தியானம் கொண்டு வந்த 6 பிரியாணிலே இன்னும் பேலன்ஸ் இருக்குது. இதில் அரை தான் சாப்பிட்ருக்கோம். இது ஒரு இது அப்படியே இருக்குது. இதில் அரை சாப்பிட்ருக்கோம். டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தயிர் வெங்காயம் தாளிச்சா, தயிர் வெங்காயம் தாளிச்சா, இதுவும் தயிர் வெங்காயம். இங்கே பாருங்கள், இந்த பிரியாணி அப்படியே இருக்குது. எவ்வளோ பிரியாணி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இருக்குது. இன்றைக்கி நைட்டுக்கும் எங்கள் வீட்டில் டிஃபன் செய்ய வேண்டிய வேலை இல்லை போல் இருக்குது. பிரியாணியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லை பாயாசம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டு போய் என் பையனை கூப்பிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டான். எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பாயாசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போன வருஷமும் இந்த பையன் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தான், நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் அவன் நிறைய பேர் கொடுக்குறதுல எடுத்துகிட்டு வர்றதுக்கு மறந்துட்டான். நான் வந்தோடனே பார்த்தேன், பிரியாணிலாம் நம்ம எப்பயும் நார்மலாக எல்லாத்தையும் சாப்பிட்றது தானே, இந்த பாயாசம் எங்கே அப்படின்னு கேட்டேன். ஆன்ட்டி எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாயாசம் அவங்க இது. இல்லைங்க குடிச்சு பார்த்துட்டேன். சூப்பர், நல்லா நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு பிரியாணி வர வேண்டியது இருக்குது, இன்னும் வரல. அது வந்தோடனே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுத்த பிரியாணி கொண்டு வந்துட்டாங்க, அதை காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது தயிர் வெங்காயம், பயங்கர சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் செஞ்ச உடனே கொண்டு வரான். கார்த்தியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, எல்லா பசங்களுமே கார்த்திக் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். இவன் வந்து ஸ்கூல் டேஸில் எப்போ ஸ்டார்டிங்கில் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே படிச்சுட்ருக்கான். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக என் பையனும் அவனும் வந்து ஃப்ரெண்டுன்னே சொல்லிக்க மாட்டாங்க, பிரதர், ப்ரோ ப்ரோ அப்படின்னு தான் பேசிக்குவாங்க. சிக்கன் பிரியாணி ரொம்ப சூடாக இருக்குது. தயிர் வெங்காயம் தான் இருக்குது. இது தயிர் வெங்காயமாக என்னன்னு தெரில, வெயிட் பண்ணுங்கள் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வெங்காயம் தான். சிக்கன் பிரியாணி. இப்போயே மொத்தம் 7 பார்சல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சாப்பிட போகிறோன்னு தெரில. என் அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுக்கலாம், குட்டீஸ்க்கு பிரியாணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க வீட்டிலேயே பிரியாணி செஞ்சுருக்காங்க. அதனால் குட்டீஸும் வேண்டாம் எங்களுக்கு வேண்டான்ட்டான்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் தான் சாப்பிட்டு தீர்க்கணும். நாளைக்கு காலையில் வரைக்கும் எங்கள் வீட்டில் பிரியாணி இருக்கும் போல் friends. Okay friends, Ramzan special எங்கள் வீட்டில் பிரியாணி, பாயாசம் எல்லாம், தயிர் வெங்காயம், தாளிச்சா, 65 எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் குழம்பு எல்லாம் இருக்குது. சாப்பிட்ற வயிற்றில் தான் இடம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்கள்லாம் ரம்ஜான் எப்படி கொண்டாடினாங்க? முஸ்லீம்ஸ்லாம் எல்லோரும் எப்படி கொண்டாடினீங்க? என்னென்ன பிரியாணி செஞ்சீங்க? எப்படி என்ஜாய் பண்ணீங்க? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பையன் பாயாசம் கொண்டு வந்தான்ல, அந்த பையன்கிட்ட கேட்டேன். பாயாசம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு, அதில் நிறையா நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சுருந்தாங்க. அப்போ கேட்டேன், எப்படிப்பா இதெல்லாம் பிரியாணிலாம் எப்படி செய்வீங்க, யார் செய்வா? பாட்டி தான் செய்வாங்க அக்கா, ஆண்டி. எங்கள் பாட்டி 15 கிலோ சொல்கிறான், 15 கிலோ செய்வாங்க. ஏய் எப்பட்றா 15 கிலோ வயசானவங்கள? நைட்டே நாங்கள் வெங்காயம்லாம் அறுத்து வச்சுட்டேன், நான் தான் உரித்து கொடுத்தேன். காலையில் எங்கள் அப்பா கட் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் சித்தி எங்கள் அம்மா எல்லோரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சோம். பாட்டி தான் ஃபுல்லாக செய்வாங்க, கிண்டுறது நாங்கள் அப்படின்னு சொல்கிறான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பாட்டியே எல்லாம் செஞ்சுருவாங்களாம். கிண்டுறது எப்பட்றா கஷ்டமே 15 கிலோன்னு கேட்டேன். எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் சேர்த்து கிண்டிடுவாங்கன்னு சொன்னான். அந்தளவுக்கு எல்லாருமே சேர்ந்து செஞ்சு சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வெயிலுக்கு சர்பத் போட்டு குடித்தோம். சர்பத் போட்டு குடிச்சாச்சு. ரொம்ப தாகமாக இருந்துச்சு பிரியாணி சாப்பிட்டது. அதனால் சர்பத் போட்டு குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்க படுத்தாச்சு. Okay friends, bye.